சொல்றேன் நானு. இதை சரியா செயல்படுத்த முடியாம இந்த திட்டத்தையும் முடக்கிட்டு அதை மாநில அரசு மேல ஒன்றிய அரசு பழி போடுங்கிற இன்னைக்கு நான் சொல்றேன் நான். இந்த திட்டத்துக்கு பேர், புதிய திட்டத்திற்கு பேர் VBG Ramji வச்சிருக்கிறாங்க. நம்ம நாட்டில் உள்ள ஏழை மக்களுடைய கண்ணீரை துடைக்கும் இந்த 100 நாள் வேலை திட்டத்திற்கு மகாத்மா காந்தி அவருடைய பெயரை பொருத்தமா வச்சாங்க. கடவுளை விண்ணிலும் விண்ணிலும் இல்லை, கடவுள் விண்ணிலும் இல்லை, மண்ணிலும் இல்லை, அவர் உள்ளத்தில் இருக்கிறார். மக்களுக்கு செய்யும் சேவைகள் அதை நான் அறிய விரும்புகிறேன் என்று கூறிய மகாத்மா காந்தியுடைய பெயரை விடவா இந்த புது பேர் VBG Ramji பொருத்தமான பேரு? வெட்கக்கேடு. இவங்களுக்கு வந்து கொலைகாரன் கோட்சே அவர் பேரை கேட்டா உங்களுக்கு இனிக்கும் ஒன்றிய பாஜக அரசுக்கு. அப்படிப்பட்டவருக்கு தேசப்பிதா அதே கோட்சேவால் கொல்லப்பட்ட காந்திய பேரை சொன்னா கசக்கதானே செய்யும். வெட்கக்கேடு, வெட்கக்கேடு. ஏழைகள் வயிற்றில் அடிக்கும் இந்த புதிய திட்டம், ஜனநாயகத்துக்கு எதிரான இந்த புதிய திட்டம், கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரான இந்த புதிய திட்டம், நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான இந்த புதிய திட்டம், இந்த VBG Ramji திட்டத்தை வன்மையாக எதிர்க்கின்றேன், கண்டிக்கின்றேன். எங்களுக்கு தேவை வளர்ச்சிக்கான திட்டங்கள், ஏழைகளின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் திட்டங்கள். இந்த திட்டம் எங்களுக்கு தேவை. இந்த திட்டங்களை சிறப்பாக நிறைவேற்றக்கூடிய அந்த உரிய நிதி ஒதுக்கீடு தமிழ்நாட்டுக்கு தேவை. வளர்ச்சி அரசியல், வன்முறை அரசியல் அல்ல எங்களுக்கு தேவை. தமிழ்நாட்டுக்கு தேவை சமத்துவ அரசியல், சனாதன அரசியல் இல்லை. அதே வேளையில் ஏழைகளை பாதுகாக்கும் இந்த மகாத்மா காந்தி ஊரக வேலை திட்டத்தை இதை நீட்டிக்க வேண்டும். எங்களுக்கு தேவையற்றது இந்த போலி வாக்குறுதிகளை அளிக்கும் இந்த VBG Ramji திட்டம் என்று கூறி எனக்கு இந்த கூட்டத்தில் பங்கேற்க எனக்கு வாய்ப்பளித்திட்ட மாண்புமிகு அமைச்சர் சகோதரர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கும், இந்த இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள அனைத்து இயக்கங்களின் நிர்வாகிகள், இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ள தாய்மார்கள், உங்கள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது நாங்க இந்த கூட்டம் நடத்துறது எங்களுக்காண்டி கிடையாதுமா. நீங்க விவசாய வேலை நீங்க போறீங்களம்மா, எல்லா கிராமத்துக்கும் தேர்தல் நேரம் மற்ற நேரங்களில் போகும்போது உங்களுக்கு முக்கியமான கோரிக்கை என்ன இருக்கு? எங்ககிட்ட என்ன சொல்றீங்க? ஐயா எங்களுக்கு 40 நாள் 50 நாள் கூட எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்கியா, சங்கடப்படுன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுக்கு அத்தனை கிராமங்களே உங்களுடைய தாய்மார்களுடைய குரலை தான் நான் இங்க பிரதிபலிச்சிருக்கிறேன். நான் உங்களுக்காக இந்த கூட்டத்தை நம்ம முதலமைச்சர் நடத்துறாரு. அதனால இந்த உங்களுடைய கோரிக்கை எங்களுடைய கோரிக்கை கிடையாது, தமிழ்நாடு மட்டும் கிடையாது, இந்தியாவில் உள்ள அனைத்து தாய்மார்களுடைய கோரிக்கை இந்த மகாத்மா காந்தி 100 நாள் வேலை திட்டம் நீடிக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை ஒன்றிய அரசு பரிசீலிக்க வேண்டும். இந்த புதிய திட்டத்தை திரும்பி பெற வேண்டும் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அப்ப நீங்க இருங்க, நான் பெரிய.